ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? அக்கா, நீங்க தயவு செய்து எல்லாமே சொல்லிட்டு கடைசியில் அவ்வளவுதான் இவ்வளவுதான் அந்த வார்த்தையை மட்டும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட நிறைய பேர் சொல்றாங்க. என்ன தெரியுமா, சின்ன வயசுல இருந்து அந்த வார்த்தை சொல்லி நான் நல்லா பழகியாச்சு. எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரிதான், எவ்வளோ சின்ன விஷயமா இருந்தாலும், ஒரு விஷயம் அவ்வளவுதான். ஒரு பொருளா இருந்தா எவ்வளோ என் கண்ணு முன்னாடி நிறைஞ்சிருந்தாலும் அவ்வளவுதான் அவ்வளவுதான். இதுல அதுக்கப்புறம் இதுல என்ன இருக்கு யோசிக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு சின்ன விஷயம். அப்ப என்னன்னா, அந்த வார்த்தை சொல்லி சொல்லி பழகுனனால ஒரு விஷயத்துல இருந்து நான் ஈஸியா வெளியே வந்துருவேன் பாத்துருங்க. ஏதாவது ஒரு அடி வாங்கினா கூட சரி, நாலஞ்சு அடி ரெண்டு மூணு அறுப்பெல்லாம் வாங்கினா கூட கொஞ்ச நேரம் இருந்து ஃபீல் ஆயிட்டு இருந்தாலும் கடைசியில அவ்வளவுதான், என்னத்தை போட்டு அப்படின்னு ஈஸியா வந்துருவேன். சாப்பாடுனாலும் சரிதான், சரி இவ்வளவுதான் சாப்பிட்டுட்டு உள்ள பாலை பார்த்துட்டு நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லி நினைச்சு நினைச்சு அப்படியே பழகுனதுனால நான் அந்த வார்த்தை அப்படி வந்துட்டு, உண்மை சொன்னா நிறைய விஷயங்களை ஈஸியா எடுத்துக்கிட்டதுக்கு எனக்கு அந்த வார்த்தை ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அவ்வளவுதான். அடி வாங்கினா ரெண்டு அடி வாங்கினேன் அவ்வளவுதான், ரெண்டு யாச்சு வாங்கினேன் ரெண்டு யாச்சு வாங்கினேன் அவ்வளவுதான், நாலு தோசை தின்னேன் நாலு தோசை தான் தின்னேன் பார்த்துருங்க அவ்வளவுதான் அப்படி சொல்லி பழகுனதுனால நான் ஒரு ஈஸி மைண்டடா கிட்டத்தட்ட கொஞ்சம் ஆயிட்டேன் பார்த்துருங்க. அதனால அந்த வார்த்தை இல்லைன்னு சொன்னா ரொம்ப கஷ்டப்படுவேன். அதனால நான் வந்து சின்ன பிள்ளையில இருந்து சொல்லி பழகின வார்த்தை அவ்வளவுதான் அவ்வளவுதான்.